நம்ம வந்து அழுந்தல் அப்படின்ற ஒரு மலை இருக்குது, அது மேலே இருக்க சிவன் கோயில் பார்க்க போகிறோம். சரி வாங்க போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அழுந்தலில் இருக்கிற சிவன் கோயில் வந்து பார்க்கறதுக்கு போயின்னுக்கிறோம். ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் போனோம். கொஞ்சம் கரடுமுரடாக இருக்கும், கொஞ்சம் வரவங்க வந்து பார்த்து வாங்க. இந்த லேசான கரடுமுரடான ரோடு தான், வண்டியில் பார்த்து பார்த்து வாங்க. மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மலை ஏறினுக்கிறோம். அழுந்தல் மலை, இதுதான் அழுந்தல் மலை, சரிங்களா? கொஞ்சம் பார்க்கறதுக்கே லைட்டாக மினி ஃபாரஸ்ட் இருக்குது ஃபீல் ஆகுது, தெரியுதுங்களா இல்லையா உங்களுக்கு? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பஸ்ஸில் போயிருக்கிறோம். கீரு கால்றா டே 3 பேர் போய் நிற்கிறோம். கொஞ்சம் டஃப்பாக போயினுக்குது, தீவட்டாக நிற்குது. மலைப்பாதை, மலை பயணம் பண்ணி கொண்டு உள்ள மக்களே, மலை பயணம். கீரு கால்றா
ஒன்னா ஏரியில் ஒன்று கழிச்சு தள்ளி நம்ம.
உர்ற வேலை ஆட்டம். ஃபஸ்ட்டு இருக்க வேண்டிய முக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் ஹெவியான டேப்பரு, அதனால கொஞ்சம் பீவட் ஆயிடுச்சு. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா டேப்பர் அதிகமாக இருக்குது. தெரிஞ்சுங்களா உங்களுக்கு? வண்டியை பாருங்க.
நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா இதோடைய ஃபுல் லேக்கும், அப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஹிஸ்ட்ரி ஏதாச்சும் இருந்தால் அந்த ஹிஸ்ட்ரி உங்களுக்கு சொல்கிறேன், அப்புறம் மிஸ்ட்ரி இருந்தால் மிஸ்ட்ரி சொல்கிறேன், அதுக்கப்புறம் இதில் வந்து யார் யார் வரல யார் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் பைக் பார்க்கிங் இருக்கா, கார் பார்க்கிங் இருக்கா, இங்கே ஹோட்டல் வசதி இருக்கா, அதாவது சாப்பாடு வசதி இருக்கா, உங்களுக்கு ரூம்ஸ் வசதி இருக்கா, உங்களுக்கு வந்து தெளிவாக ஒரு விளக்கம் சொல்கிறேன். மறக்காம ஃபுல்லாக பாருங்கள்.
கிட்டி ஏறிட்டோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக வந்து மலை ஏறிட்டோம். ஸோ குளிருது, அதனால லைட்டாக சொட்டரை போட்டுன்னு வந்துக்கிறோம், சரிங்களா? சரி வாங்க நம்ம மலை.
கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ப்ளே பண்ணுறோமோ அந்த ப்ளேலிஸ்ட்டும், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் லிங்க், அப்புறம் ஃபேஸ்புக் லிங்க் கொடுக்குறோம். மறக்காமல் ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணிக்கங்க.
நான் இருக்குது நான் கோயில் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீட்டெயிலாக உங்களுக்கு பார்க்குறோம், உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா?
மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிங்கம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கட்டின்னு இருக்கிற ஒரு சிவன் கோயில். ஸோ மலை மேலே வந்து பார்த்திங்கன்னா மலை வந்து அழிக்கிறாங்க, அதுக்காக இங்கே உருவாக்குறாங்க அப்படின்னு வந்து வெளியே வந்து பேச்சு இருக்குது. ஸோ இப்போ தான் கட்டின்னு இருக்காங்க. நீங்களே பாருங்கள், அந்த கோபுரம் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ தான் வேலைப்பாடு நடந்துருக்கு.
இதுதான் நம்மளோட யூடியூப் சேனல், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
ஸோ கும்பாபிஷேகம் இப்போ இந்த மாதம் வந்து பண்ணிவிடுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அப்பப்போ இந்த
பிரதிஷ்டாபனம்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு முருகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் பிள்ளையார் சிலை வச்சுருக்காங்க. சரிங்களா? சரி, நீங்கள் வந்து இங்கே இந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டான ஒரு ஷார்ட் வியூ. ஸோ உங்களுக்கு ஒரு ஜில்லுன்னு காற்று, ஒரு வியூ இப்படி வந்து நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற எல்லார் மக்களும் வந்து இதை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப சின்ன கோயில் தான். நீங்கள் அதனால் வராமல் பார்க்காதீங்க. ஸோ வியூ பாயிண்ட் நல்லாயிருக்கும்.
இதுதாங்க நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ அது மாதிரி வண்டியில் இட்டு இறங்குறப்போ பார்த்து இறங்குங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு தான் போட்டிருக்காங்க.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேலே எல்லாத்தையுமே பார்த்துட்டு கீழே வியூ பண்ணிக்கிறோம்.
ஸோ ஃபுல்லாகவே வண்டி ஃப்ரீயாக போகும். மேலே மணல் ரோடு இருந்தால் கூட பிரச்சனை தான்.
வண்டி ஆட்டோமேட்டிக்காக கிளச்சு
ஸோ தார் ரோடுன்றதை பார்த்து உஷாராக போங்க. ஸோ டேர்னிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஹாரன் கொடுத்து போங்க.
வீணுங்க. இறங்கும்போது கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக இறங்குங்க.
ஷார்ட் ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் சொல்கிறேன், பிரேக் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணி கொண்டு வாங்க.
ரொம்ப அன்கண்ட்ரோலாக இருக்குது. பிரேக் செக்ஷன் கொஞ்சம் பாருங்கள், சக்குன்னு இறங்குது 2 மணி நேரத்தில். இதுதான் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.